எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காரைக்குடியில இருந்து கார்த்திகா. நேற்று நைட்டு நம்ம கொப்புடையம்மன் கோயிலுடைய தேர் திருவிழா பார்த்தோம். கொப்புடையம்மன் அவங்களுடைய அக்காவான காட்டம்மன் கோவிலுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு இங்கிருந்து கிளம்பி நம்ம காரைக்குடி கொப்புடையம்மன் கோவிலுக்கு வருவாங்க. அம்பாளுடைய அனைத்து விதமான சக்தியும் இங்க காட்டம்மன் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு இங்க சொல்றாங்க. அம்பாள் வந்து பிடாரி ரூபமானவ, ஆனா காரைக்குடியில ரொம்ப சாந்த ரூபமா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. கொப்புடையம்மன் வருஷத்துல ஒரு நாள் தேர் திருவிழா மூலமாக அக்கா வீட்டுக்கு வந்து காட்டம்மன் கோவிலுக்கு வந்து அன்னைக்கு நைட்டு அக்கா கூட ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் வந்து இங்க இருந்து காரைக்குடிக்கு வர்றாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு சாதாரண அக்கா தங்கச்சிகள் இன்னைக்கு எப்படி நம்ம விசேஷம்னா அக்கா வீட்டுக்கு தங்கச்சி வீட்டுக்கு போறோமோ அது மாதிரி இந்த கோவில் திருவிழாவை ரொம்ப சிறப்பா பாரம்பரியமா அன்றையில இருந்து இன்று வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க. இந்த தேர் திருவிழாவை பாக்குறதுக்கு எங்கெங்கேயோ இருந்தும் மக்கள் வந்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த காட்டம்மன் கோவிலை பொறுத்த அளவுக்கு அம்பாள் இங்க வர்றதுதான் விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. கொப்புடையம்மன் வந்து காட்டம்மனோட சேர்றதுதான் விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே மாவிளக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல சாப்பாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் இந்த தடவை தான் முதல் தடவை வந்திருக்கேன். நீங்களும் காட்டம்மனை பார்க்க போறீங்க, வாங்க காட்டம்மனை பார்க்கலாம்.
மாமா இங்க நிக்கிறாரு. அபிஷேகம் பார்க்க போறீங்களா? நான் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்.
லைன்ல நிக்கிறது நின்னுக்கிட்டே இருக்க வேண்டியது.
வரிசையிலே வாங்க, பக்கத்துல வந்து.
மதுக்கருப்பர். சுத்தி வரணும்.
இப்படி போய் இப்படி வரணும். ஏன் கட்டியிருக்காங்க?
ம். சொல்லிட்டேன் அப்பாட்ட.
யாரை சாப்பிட்டு.
ம், சரி, பார்த்து.
கிளம்பியாச்சா? இல்ல, அதுக்குள்ள கிளம்பிட்டியா?
உங்க சாமி எடுங்க.
அதான் என் பையன் சொன்னான். வெயிலுக்கு இதமா வந்து மோர் பானக்கம்லாம் இங்க கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. வெயிலுக்கும் அதை குடிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையா இருக்கு.
ஆளை பூரா மாத்தணும் அப்படி பிள்ளை சொல்றதுக்கு ஏன் இவன்?